இன்னைக்கு எபிசோடோட கடைசி அபிஷியல் ப்ரோமோ வந்து பார்த்திருப்பீங்க. அந்த ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அது ஒரு சீக்ரெட் டாஸ்க்குங்க. பிக் பாஸ் என்ன பண்றாரு, தீபக்கை வந்து கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாரு. ஏன்னா சீக்ரெட் டாஸ்க் வந்து சொல்றோம்னா அது யாருக்கு தெரியக்கூடாது, அவங்க வந்து நம்பணும். தீபக் தான் வந்துட்டு ஸ்பை வேலையை பார்த்துட்டு இருக்கிறதால அவர் கூப்பிடுறாங்க. பிக் பாஸும் கேள்வி கேட்கிறாரு, இந்த டாஸ்க் உண்மையாவே வந்து நல்லா போயிட்டு இருக்குன்னு நம்புறீங்களான்னு கேட்டு தீபக்கும் இல்லைன்னு சொல்ல, சரி உங்களுக்கு இன்னைக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுக்குறோம், ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே இல்ல, ஸ்டாப் சொல்ற பேச்சை வந்து கேட்டுட்டு அடங்கி கிடக்குறீங்க, ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தானே இருக்கணும், இன்னைக்கு நைட்டு ஹாஸ்டல் வந்து கலகலப்பா இருக்கணும், இந்த விஷயம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் தெரியணும், ஸ்டாப்ஸ்க்கு வந்து தெரியக்கூடாது, அது எப்படி சொல்லிக்கணுமோ நீங்க வந்து சொல்லிக்கோங்க, அண்ட் எதுக்கு உள்ள வந்துட்டு போனீங்கன்னு கேட்பாங்க, அதனால என்ன சொல்றீங்கன்னா எப்பவும் போல பிளட் டெஸ்ட் எடுத்தேன், வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டுருங்க, அண்ட் எல்லாருக்கும் நைட் ரேஸ் வரும், அதை தான் போட்டுட்டு எல்லாரும் தூங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றேன்ட்டாங்க. தீபக்கும் வெளியே வந்துட்டு இதை அப்படியே வந்து சொல்றாப்புல யாருக்கும் வந்து சந்தேகம் வரல, பொறுமையா ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கன்வே பண்ணி அந்த ஒரு டாஸ்க்கை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் கொஞ்ச நேரம் ஆரவாரம் இருந்திருக்கு. ரவீந்திரன் பண்ணா பிராங்க், பிக் பாஸே பண்ணா அது ஸ்கிரிப்ட்.